குழு நண்பர்களுக்கு வணக்கம். சிதம்பரம் வட்டம் கீரப்பாளையம் பக்கத்தில் மேலவயலூர் கிராமத்திலிருந்து கதிரவன். இது நம்ம சுமார் ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி வரப்பெடுத்த வயலோட தற்போதைய நிலை. ஓகேங்களா? வரப்பின் சரிவுகளில் ஓரளவுக்கு வாழை, கத்திரி, முருங்கை இதெல்லாம் இந்த வாரத்தில் நட்டோம். கிட்டத்தட்ட வரப்போட நுனியிலேருந்து, அதாவது முனையிலேருந்து ஒரு 16 அடியில் தென்னை வைக்கிற மாதிரியும், தென்னைக்கு இரு பக்கமும் 8 அடி தள்ளி வாழை இருக்கிற மாதிரியும், வாழையிலேருந்து ஒரு 8 அடி தள்ளி முருங்கை இருக்கிற மாதிரியும் நாம் நட்டிருக்கோம். வயல் உள்ளெல்லாம் அடுத்தடுத்து பெஞ்ச மழையில் அங்கங்கே மண் ரொம்ப உள்வாங்கியிருக்கு. ஒரு தடவை நல்லா காஞ்சிச்சுனாக்கா நம்ம இதெல்லாம் ஓரளவுக்கு புழுதி கலப்பு மூலமாக இல்லை ரொட்டேட்டர் மூலயமா எந்த அளவுக்கு இதை சமப்படுத்த முடியுதோ அந்த அளவுக்கு சமப்படுத்திட்டு நாற்று விட்டு நட்டலான் இருக்கோம். அதுக்கு இன்னும் ஒரு மாத காலம் ஆகும். அது நடுவில் வரப்பில் நம்ம சரிவுகளை முழுசாக பயன்படுத்தணும் அப்படின்ற நோக்கத்தில் தென்னை இன்னும் வைக்கல. தென்னை வைக்கிறதுக்காக நான் இடம் மட்டும் விட்ருக்கோம், தனியாக பதியம் போட்டிருக்கோம். அதையும் நான் காமிக்கிறேன். இது வரப்பில் வச்ச மொந்தம் வாழை, ஓகேங்களா. அதுக்கப்புறம் இடையில இடையில வச்ச கத்திரி, அதுக்கப்புறம் முருங்கை நம்ம விதையாக போட்டோம். நம்ம வீட்டில் முருங்கை மரம் நல்லா காய்க்கக்கூடிய மரம், அதனால் அது விதையாகவே நெத்தாக எடுத்து வச்சிருந்து வரப்பின் சரிவுகளில் போட்டு அப்பப்போ தண்ணி ஊற்றிட்டு இருந்தேன். இடையில இடையில மழையும் வந்துட்டு இருந்தது. அதில் நல்லா ஓரளவுக்கு வந்திருக்கு. இதெல்லாம் கத்திரி, இது செவ்வாழை கட்டை. ஒரு 10 செவ்வாழை கட்டை, 10 கலப்பா மொந்தம், ஏலக்கி, ரஸ்டாலி அந்த மாதிரியான வாழைக்கட்டைகளை வாங்கிட்டு வந்து நட்டு கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக குருத்து மேலே கிளம்பி வந்துகிட்ருக்கு. இது நடுவில் முருங்கையும் விதை போட்டதெல்லாம் அங்கங்கே முட்டி மோதி வந்துகிட்ருக்கு. நம்ம வரப்பின் சரிவுகளில் தான் இந்த விதைகளெல்லாம் போட்டோம். இல்லை குழுவில் வரப்பின் சரிவுகளை பற்றி நிறைய விவாதங்கள்லாம் போயிட்டுருக்கு. இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னாக்கா, நம்ம வரப்பின் சரிவுகளில் நட்டாலுமே கூட அந்த சரிவுகளில் ஒரு சின்ன சமதள பரப்பு, ஓகேங்களா, அந்த கண்ணோட வேர் பிடிப்புக்கு தகுந்த மாதிரி, இப்போ வாழைன்னா வாழைக்கட்டைக்கு தகுந்த மாதிரி அந்த இடத்துக்கு எப்படி நம்ம எந்த அளவுக்கு ஒரு சமதள பரப்பு வேணுமோ அந்த அளவுக்கு அதை பறிச்சுட்டு, இன்னும் சொல்லப்போனால் ஒரு புனல் மாதிரி, ஒரு புனலை தலை அப்படியே உள்ளே நட்டு வச்சு அந்த புனலோட ஒரு பக்கத்தில் கண்ணும் இன்னொரு பக்கத்தில் வரப்பும் இருக்கிற மாதிரி நம்ம நடுவோம். இந்த கண்ணில் அந்த மாதிரி தான் நட்டுருந்தோம். இப்போ மழை பெஞ்ச சரிவில் எல்லாம் உடைச்சிட்டு உள்ளே விழுந்துருச்சு. நம்ம வரப்பின் சரிவு எதுக்காக பார்க்குறோம்னாக்கா, அந்த வேர்க்கு தேவையான வெப்பத்தை மேலே இருந்தும் அதற்கு தேவையான குளிர்ச்சி, ஈரப்பதம் அதெல்லாம் கீழே இருந்தும் எடுத்துக்கிற ஒரு சிறந்த அமைப்பாக நான் வரப்பின் சரிவுகளை பார்க்குறேன். ஓகேங்களா? அதனால் எந்த காலத்துலேயுமே அதில் வைக்கக்கூடிய தாவரங்கள், மரங்கள் இதெல்லாம் அதிகப்படியான குளிர்ச்சியினாலேயோ அதிகப்படியான வெப்பத்தினாலேயோ அழியக்கூடிய வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. ஒரு நம்ம பயிர் வைக்கக்கூடிய எல்லா தாவர மரங்கள் எல்லாத்துக்குமே குளிர்ச்சியும் தேவை, வெப்பமும் தேவை. அதை சரியான அளவில் அது எடுத்துக்கிறக்கூடிய ஒரே இடம் எனக்கு தெரிஞ்சு வரப்பின் சரிவுகள் தான். நம்ம சமதள பரப்பில் வச்சா கூட அப்பப்போ தண்ணியை நம்ம பார்த்து பார்த்து கொடுக்கணும். வரப்பின் சரிவுகளில் வழக்கமாக கீழே ஈரப்பதம் கிடச்சிரும், மேலே அதுக்கு தேவையான வெப்பம் கிடச்சிரும். அதனால் வரப்பின் சரிவுகள் வந்து மிகவும் ஒரு நம்ம அந்த நம்ம சரிவில் ஒரு சமதள பரப்பை ஏற்படுத்துகிறோம். அந்த சமதள பரப்பு அப்போதைக்கு ஓரளவுக்கு நட்ட உடனே அதுக்கு ஈரப்பதம் கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். அதனால் வேர்லாம் எதுவும் கிடையாது. அதனால் வேண்டி நம்ம கொஞ்சம் ஒரு சமதள பரப்பை, ஒரு சின்ன சமதள பரப்பை அந்த இடத்துல ஏற்படுத்திட்டு அதில் நம்ம விதையோ கன்றோ நடுறோம். அதுக்கப்புறம் ஒரு தடவை அது வேர் பிடிச்சி கீழே போயிடுச்சுனாக்கா நம்ம ஒரு சில சமயம் தண்ணி ஊற்ற முடியல, தண்ணி கிடைக்கல அப்படின்ற சூழ்நிலையில் கூட அதால் வரப்பின் கீழ் சரிவிலிருந்து போதுமான அளவுக்கு ஈரப்பதத்தை, தேவையான நீர்ச்சத்தை உறிஞ்சிக்க முடியும். அதே போல் வரப்பின் மேல் பகுதியிலிருந்து இல்லைன்னா வரப்பின் அந்த பக்கமாக இருக்கக்கூடிய பகுதியிலிருந்து தேவையான வெப்பத்தை அதால் உள்ளே வாங்கிக்க முடியும். இது நடுவில் நம்ம தென்னை இது வந்து பதியம் போட்டிருக்கோம். நல்ல நெத்துக்களாக பொறுக்கி சொந்தக்காரங்க வீட்டில் ஒருத்தவங்க வீட்டில் கிடச்சிது. நல்ல முழுப்பான நெத்து உள்ள காய்களாக, எல்லாம் நாட்டு மரங்கள் தான், எல்லாம் நெட்டை மரங்கள், ஒரு 40-45 வருஷத்துக்கு மேலே இருக்கக்கூடிய மரங்கள். அவங்க அதுலேருந்து விழுந்த நெத்துகளை நல்லா பொறுக்கி எடுத்துகிட்டு வந்து வரப்பின் சரிவு முடிகிற இடத்துல ஒரு நல்லா கொத்தி விட்டுட்டு நேற்றுக்கு தான் நட்டோம். இரவு பெய்த மழையில் எல்லாம் இப்போ மூடிட்டுருக்கு. இது எப்படியா இருந்தாலும் மூக்கு விடுறதுக்கு இன்னொரு 3-4 மாதங்கள் ஆகும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம மூக்கு விட்ட உடனே இந்த வரப்பின் சரிவுகளில் எங்கெங்கெல்லாம் நம்ம தென்னை நடணுமோ இந்த ஒரு ஏக்கரில் தென்னை நட்டுடலான்னு ஒரு திட்டத்தில் அதை நம்ம நட்டிருக்கோம். இது இல்லாமல் வயலுக்குள்ளே நம்ம செய்ய வேண்டிய சமப்படுத்துதல் பணிகள் இன்னும் மிச்சம் இருக்குது. இன்னும் ஒரு இது மழையெல்லாம் இதுக்கப்புறம் கொஞ்சம் ஓஞ்சிரும்னு நினைக்கிறேன். ஆவணி மாதத்தில் ஒரு 15 தேதி இல்லை 20 தேதிக்கெலாம் நல்லா காஞ்சிருக்கும். அடுத்த மழைப்பிடிப்பு வர்றதுக்குள்ளே நாம் இதை முடிஞ்ச வரைக்கும் சமப்படுத்திட்டு ஒரு பக்கமாக நாற்று விட்டுடலான்னு இருக்கோம். இந்த மாதிரி வரப்பின் சரிவுகளில் கன்று வைக்கும்போது ஐயா என்ன சொல்லுவாங்கனாக்கா, முடிஞ்ச வரைக்கும் நாம் மழைக்காலம் நெருங்குறதுக்கு முன்னாடி ஒரு வாரம் இல்லை 10 நாள், நம்ம குறிப்பிட்ட மாதிரி கணிக்க முடியாதங்காட்டிலும் மழை ஓரளவுக்கு இதுக்கப்புறம் பெய்யுன்ற நேரத்தில் நம்ம நட்டுட்டாக்கா இந்த வரப்பில் தண்ணி ஊற்றி மழைக்காலம் வர்ற வரைக்கும் நம்ம அதை காப்பாற்றுற வேலைகள் மிச்சம். இருந்தாலும் இங்கே நமக்கு போர் வசதி இருக்குன்றதுனால போர் தண்ணி கொஞ்சம் உப்பு இருந்தாலும் ஓரளவுக்கு வாய்க்கால் தண்ணி போர் தண்ணி அப்பப்போ கலந்து கலந்து வச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு திட்டத்தில் நம்ம துணிஞ்சி கன்றுகளையும் விதைகளையும் ஊனி இன்றைக்கி ஓரளவுக்கு வந்துருச்சு. நம்ம மழைக்கு முன்னாடி இவைகளெல்லாம் ஓரளவுக்கு ஒரு ஒரு இடுப்பு உயரம் செடிகளாக மாறிடும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை. அதுக்கப்புறம் நம்ம நெல் கூடையே அதுவும் சேர்ந்து வளர ஆரம்பிக்கும். அடுத்த ஆண்டுகளில் அது வேர் பிடிச்சிரும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி அந்தளவுக்கு கட்ட வேண்டிய ஒரு அவசியம் இருக்காது. ஓகேங்களா? இது கூடுதலாக நம்ம அவரை விதை ஊனியிருந்தோம். வருமோ வராதோன்ற இதை நட்டிருந்தேன். இருந்தாலும் அவரை ஓரளவுக்கு வந்திருக்கு. இந்த தண்ணி கொஞ்சம் உப்பு எங்கள் தண்ணி அதனால் அந்தளவுக்கு வளர்ச்சி இருக்குமான்றது தெரியல. அதனால் வேண்டி கொஞ்சம் அச்சத்தில் தான் நட்டிருந்தேன். பார்ப்போம். இப்போதைக்கு நம்ம திட்டமிடலாம். தென்னைக்கு ரெண்டு பக்கமும் வாழை, வாழைக்கு அடுத்தது ஒரே ஒரு முருங்கை. இந்த கணக்கில் தான் நம்ம இந்த ஒரு ஏக்கர் முழுசாக நட்டிருக்கோம்.
மேற்கொண்டு பதிவுகளில் இது வரப்பின் சரிவுகளில் வைக்கக்கூடிய கன்றுகள் எந்த அளவுக்கு வளர்ச்சி அடையுது, அந்த வரப்பின் உள்ள நம்ம எந்த அளவுக்கு நெல் விவசாயம் முதலாண்டே பண்ண முடியுது அப்படின்றத பார்ப்போம். இந்த குழிகள்லாம் சமப்படுத்தின குழிகள் இருந்தாலுமே ரொம்ப ஒரு 2 அடி கிட்டத்தட்ட கூட உள்ளே வாங்கியிருக்கு. பார்ப்போம், காஞ்சதுக்கப்புறம் திரும்ப ஓரளவுக்கு சமப்படுத்திட்டு நாற்று விட்டு அது மேலே நட்டு தான் பார்க்க போகிறோம் இந்த வருஷம். மேற்கொண்ட பதிவுகளில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி.